Welcome back to our channel மாணக்கர் Kalvi Star. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மாணக்கர் Kalvi Star YouTube சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் 1லேருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சற்று முன்பு மகிழ்ச்சியான செய்தியை வந்து பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. என்ன டீட்டெயில்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம அப்டேட் பார்க்கலாம். அந்த அப்டேட்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மாணக்கர் Kalvi Star YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே 1லேருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்கள், அதாவது தனியார் பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா சேருவாங்க. இது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்னு வந்து சொல்லுவோம். ஸோ அதுக்கான அட்மிஷன், அது மட்டும் இல்லாமல் அதுக்கான நிதியை வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா விடுவிச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக இன்று வெளியான தகவல், ஆர்டி என்று அழைக்கப்படக்கூடிய ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்னு வந்து சொல்லுவோம். அதுக்கான நிதியை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஆர்டி அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி ஆர்டிஇ 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை அக்டோபர் 6ஆம் தேதியில் தொடங்குவதாக பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. மத்திய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த நிதி வந்து விடுவிக்கப்பட்டதை அடுத்து மாணவர் சேர்க்கை தொடங்குவதாக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி பள்ளி மாணவர்களுக்கான அந்த நிதி வந்து ஒதுக்கப்படாமல் இருந்தது மத்திய அரசால். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதனால் தனியார் பள்ளிகளில் 1லேருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கட்டாய கல்வி உரிமை சட்டம் ஆர்டியின் படி 2025-26 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலிருந்து தொடங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை தரப்பில் ஒரு செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணக்கர் Kalvi Star YouTube channel subscribe பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதுதான் அப்டேட்டு. Thank you.